அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தர்பீஸ் தோலை வச்சு ஒரு சட்னி ரெசிபி பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சத்தானது, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு நான் இந்த தர்பீஸோட இந்த வெள்ளைத்தோலை எடுத்திருக்கேன். இதை நான் குட்டி குட்டியாக கட் பண்ண போகிறோம். நான் இந்த தோலையும் எடுத்திருக்கேன். இதை நான் வேறு ஒரு ரெசிபி பண்ணுவேன், அதையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி விடுறேன். இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் இது பாருங்கள், உளுந்து ஒரு 3-4 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். ஒரு 6 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இதோடைய நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா உளுந்து கருத்து போகாமல் சிவப்பாகவே இருக்கட்டும். அடுப்பை மிதமாக வச்சுக்கலாம். இப்போ மிளகாயெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த தர்பீஸ் தோலை சேர்த்துக்கலாம். இது தண்ணியாக வரும். இதிலேருந்து தண்ணி பொருள் தானே, இதில் தண்ணி வரும். இந்த தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த சட்னி ரொம்ப தண்ணியாக இருக்கும். கொஞ்சம் இந்த தண்ணி சுருள வரைக்கும் நம்ம வதக்கினா கெட்டியாக கிடைக்கும் சட்னி. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிறதுலையே இந்த தோலெல்லாம் நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா பூண்டும் சேர்த்துக்கலாம். நான் பூண்டு சேர்க்கலை, பெருங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இதை ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். யாருமே இதை சொல்ல மாட்டாங்க தர்பீஸ் தோலில் பண்ணதுன்னு. இதோடைய ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டுக்கலாம். கலருக்காக வேண்டி போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதோட ஒரு 10-15 சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப மணமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, வெறும் சாதம், சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் அரைச்சாச்சு. வாங்க இப்போ ஒரு பவுலில் போட்டுக்கலாம்.
தாளிக்க வேண்டாம். உங்களுக்கு இஷ்டம்னா நீங்கள் தாளிச்சிக்கலாம். கடுகெல்லாம் சேர்த்து தாளிக்கணுமா தாளிக்கலாம். நான் தாளிக்கல, தாளிக்காமையே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.